நெட்டில் தான் எடுத்துருப்பாங்க.
இன்று காலையில் இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம். இந்த நகர் பேர் என்ன? மகாராஜா நகர். அதாவது ரயில்வே லைனுக்கு தெற்கு உள்ள பகுதி. ஆல்ரெடி அங்கே ஈசான முனையில் ஒரு போர் கிடக்கு. இங்கே வந்து எந்த போர்வெல்லும் இந்த பகுதியில் போடலை. அதனால் ஃபஸ்ட்டு நான் இதை ஸ்கேன் பண்ணுறேன். வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 22 மீட்டர் லென்த்துக்கு 125 மீட்டர் ஆழம். இப்போ நம்ம 125 மீட்டர் தான் பார்த்துட்ருக்கேன். இன்னும் இந்த ஏரியா 125 மீட்டருங்கிறது போதுமானது. ஏன்னா ஃபுல்லாக கீழே கோரி கடின பாறை தான் வரும். அடுத்த ஸ்கேன் அங்கே அந்த பக்கம் பார்ப்பேன். அது வந்து அதிகமாக இதை விட டெப்த்து கூட பார்க்கணும்னா சொல்லிடுங்க அண்ணா. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு கிழக்கு மேற்கு, அதனால் வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறோம். இது ரெண்டாவது ஸ்கேனு. 22 மீட்டருக்கு முன்பக்கம், அதாவது வடகிழக்கு மூலையில், அதில் தான் தண்ணி தொட்டி இருக்குது, போர்வெல் இருக்குது. அங்கேருந்து இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் மத்தியில் உள்ள இடம் முக்கியம். இது தென் மேற்கில் ஒரு இடம் அடையாளம் வருது, வடமேற்கில் ஒரு இடம் அடையாளம் வருது, மத்தியில் ஒரு இடம் அடையாளம் வருது. 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மத்தியில் உள்ள அடையாளம் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்கேனில் அவங்க போர்வெல் ஆழப்படுத்தலாமா வேண்டாமா, அதில் போரில் எவ்வளோ தண்ணி இருக்குங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இந்த போர்வெல்லில் ஒன்றுமே இல்லை. இந்த சைடில் ரொம்ப ப்ளைனாக இருக்குது பாறை. பொதுவாக இந்த லைன் ஃபுல்லாகவே மிக கடுமையான பாறை. இந்த ரயில்வே லைனை ஒட்டி வடக்க தெற்க இபி ஆஃபீஸுக்கு நேர பின்னாடி இது எல்லாமே மிக கொடூரமான பாறை உள்ள பகுதி.
அதில் முதல் ஸ்கேனில் ஒரு சும்மா ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு ஈரப்பதம் ஒரு இடம் தெரியுது. அதில் கண்டிப்பாக 20 அடிக்கு கீழே அவுட்டுக்கு இறக்கிடக்கூடாது. 20 டு 40 அடி அதில் வர ஈரப்பதம் தான் உயிர் கொடுக்க போகுது. அந்த ஈரப்பதத்தில் வரக்கூடிய தண்ணி தான். அதிகப்படி 300 அடி ஆழம் போர்வெல் போட்டுக்கலாம். மேற்கு ஓரத்தில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் அது. மூன்று இடங்கள் அடையாளம். அதில் மத்தியில் உள்ள இடம் முக்கியம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. போர்வெல் உள்ள இடம் ஒன்றுமே இல்லை, அடையாளம் எதுவுமே வைக்கலை. போர்வெல்லில் வந்து கசிவு, பல நாள் கசிவுன்னா கசிவு தண்ணி மட்டும் கிடைக்கும்.